கரூரில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாட்டம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக தலைமை கழகம் 2ஆம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. இதில் கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு எம்.ஆர்.விஜயபாஸ்கர், கிருஷ்ணராயபுரம் தொகுதிக்கு தானேஷ் என்கின்ற முத்துக்குமார், குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு என்.ஆர்.சந்திரசேகர் ஆகியோர் வேட்பாளராக அறிவிப்பு வெளியாகியது. இதனையடுத்து கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் திரண்ட பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வெற்றி நடை போடும் தமிழகமே, வெற்றி நடை போடும் தமிழகமே, வெற்றி நடை போடும் தமிழகமே, வெற்றி நடை போடும் தமிழகமே, நடை போடும் தமிழகமே, வெற்றி நடை போடும் தமிழகமே.